ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு சனியினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து விலகி பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்குள்ளே தான் இப்போ போகவே போகிறார். சரிங்களா? ஆக இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக ஒரு யோக பெயர்ச்சின்னு சொல்லி சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு பெருசாக விரிவிச்சு பலன் சொல்ல போகிறதில்லை. ஏன்னா இது பெரிதாக ஏற்றமான பெயர்ச்சி அப்படின்னு நான் எந்த விதத்துலையுமே உங்களுக்கு ஏற்றுக்கிட முடியாதுங்க. சரி, இருந்தாலும் ஒரு 2-3 விஷயங்கள் அது நன்மையை செய்யும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், சொந்த மண்ணை விட்டு வெளியூர் போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த வெளியூர் போகிறதுக்கான சிறப்பான காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம்.
ரெண்டாவது, நீண்ட நாட்களாக இதை நான் பண்ணணும் அதை நான் பண்ணணும் அப்படின்னு ஏதேனும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வெளியூர் சம்மந்தமாக அப்படின்னு சொன்னால், அதாவது நான் சொல்கிறது வெளிநாடு வேலைக்கு போகிறது வேறு, இந்த டூர் மாதிரி போயிட்டு வர்றது, அந்த கோயில் போய் பார்த்துட்டு வர்றது, இல்லை தொலைதூரத்தில் இருக்கிற தன்னோட நண்பருடைய வீட்டுக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரி நீண்ட நாள் ட்ராவலிங் பிளானெல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இது ஒரு எப்படி சொல்லுதுங்க, இந்த அடுத்த ஒரு 2-2.25 வருடம் வருமானம் வருமானம் வருமானம்னு ஒன்று பணத்தை தேடியே தான் ஓடுற மாதிரி இருக்கும். ஒரு அலைச்சல் நிறைந்த ஒரு பயிற்சியாக இந்த பயிற்சி அமையும். எதை எடுத்தாலுமே கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருந்து தான் சில விஷயங்கள் முடியும். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஆனால் அதில் கொஞ்சம் உள்ள நிறைய சிரமங்களை ஏற்படுத்தி தான் அது முடியுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. புத்திர பாக்கியத்துக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதுலேயும் குறிப்பாக யாராவது கடந்த காலங்களில் மெடிக்கல் பார்த்துருந்தீங்க குழந்தை பாக்கியத்துக்காக அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளுக்கு அன்பு நண்பர்களே, பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளுக்கு இது ரொம்ப சூப்பர்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு நான் நன்மைன்னு சொல்கிறத விட கவனமாக இருங்கன்ற இடம் தான் நிறைய இருக்குது. பொருளாதார ரீதியாக ஏற்றம் இல்லைங்கிற போது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க பெரிய முதலீடுகளை உள் வைக்காதீங்க. தொழிலை விரிவுபடுத்துகிற வேலை வேண்டாம். இருக்கிற மாவை அரைச்சாலே போதும், புதிய மாவை வாங்கி அரைக்கணுங்கிற எண்ணம் வேண்டாங்க. சரிங்களா? இதை மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக முன்ன பின்ன தெரியாதவங்களை நம்பி இந்த ஜவாப் ஜாமீன் போடுறது, இதை நான் பண்ணி கொடுக்குறேன், இதை நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு இந்த எப்படி சொல்லுதுங்க, ஒரு ஒரு கம்பைன் பண்ணி எதையும் பண்ணாதீங்க. இன்னொருத்தரை நம்பி எதையும் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் யாரை நம்பி நீங்கள் அகலக்கால் வச்சாலும் மாட்டிக்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது பூரட்டாதிக்கு ரொம்ப அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியில் வேலை தேடுறீங்கன்னா இன்னும் சிறப்பு. தாராளமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அது ரொம்ப சூப்பரான வேலையெல்லாம் சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிடுங்க, வேலை கிடைக்கும். நான் ரொம்ப சிறப்பான பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லி சொல்கிற அமைப்புகளில் இல்லை, ஏதோ வரவுக்கு செலவுக்கு போய்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் வருமானம் பொருளாதார நகர்வு இந்த காலகட்டத்தில் இருக்குமே தவிர சூப்பர்னு சொல்ல முடியாது. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகம் வலுத்திருக்கு, தசாபுக்திகள் நல்லா இருக்குன்னா நல்லபடியாக மூவ் ஆகலாம். ஆனால் மற்றபடி இன் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் அடிப்படையில் பெருசாக ஏற்றத்திற்கான அமைப்புங்கிற மாதிரியான அமைப்புகளில் ஜாதகம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமானது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பம் சார்ந்தவர்களுக்கோ ஹெல்த்தில் அடிக்கடி தொந்தரவு வரும். மருத்துவ செலவுகளை அடிக்கடி எதிர்கொள்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதே போல் ஏற்கனவே எப்பயோ கொடுத்து வச்சிருந்த பணத்தெல்லாம் இப்போ போய் நீங்கள் கேட்கலாம். அந்த பண வரவுகள் வர்றதுக்கான அமைப்பு முழுமையாக வந்து சேராது. இப்போ உதாரணத்துக்கு 100 ரூபா கொடுத்துருக்கீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. கொடுக்குற வரைக்கும் வாங்கிக்கிறது நல்லதுங்க.
ஆக பழைய பெண்டிங் பேமெண்ட்ஸ், உங்களுக்கு வர வேண்டிய பழைய கடன் தொகைகள்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டம். ஆனால் நீங்கள் யாருக்காவது கொடுக்கணும்னா அதை இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய எக்கனாமிக்கல் சோர்சஸ் இல்லை. அப்போது கடன் அமைப்புகள் நீடிக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாங்க தேவையில்லாத கருத்துக்களை பேசுகிறது, இந்த குத்தி காட்டி பேசுகிறது, பொடி வச்சு பேசுறது, இதெல்லாம் விட்டுருங்க. குறிப்பாக பெண்கள் பூரட்டாதியில் பிறந்தவங்க இருக்கீங்கன்னா இந்த இதெல்லாம் விட்டுருங்க. இதனால் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிம்மதியற்ற போக்கு நிலவுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதை புரிஞ்சு வேலை செய்யணும் நீங்கள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம், வேலை, ஆரோக்கியம் இந்த அமைப்புகள் எதுலேயுமே நான் சூப்பர்னு சொல்லி சொல்கிற அமைப்புகளில் இல்லை. திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும், உறவுகளிடம் நிதானமாக இருக்கணும், வீண் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்கணும் நண்பர்களே. 7ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு நான் முடிச்சு கொடுத்துறேன்னா 7ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வந்துடுவார். ஆனால் நீங்கள் 8ஆம் தேதி ஆனாலும் முடிக்க மாட்டீங்க, தாமதமாகும். அதனால் எப்போவுமே எதை சொன்னாலும் கால வரையறையின்றி சொல்கிறது நல்லது. அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க, அதை ஒன்றும் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் போல திருமண அமைப்புகளைப் போல இந்த தத்து குழந்தைக்கான யோகமும் இந்த காலகட்டத்தில் உண்டு. எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, மெடிக்கலி அன்ஃபிட் ஆயிடுச்சு, ஆனால் தத்து குழந்தைக்காக நான் முயற்சி பண்ணுறேன்னா இந்த காலகட்டத்தில் எடுக்கலாம், தாராளமாக முயற்சிக்கலாம், அந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உறவுகளுக்கு இடையில விட்டு கொடுத்து போகிற தன்மை உங்களுக்கு வேண்டும்ங்கிறத ரொம்ப ரொம்ப கவனத்தில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அதை ஒன்றும் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை கிடைக்கும், வருமானம் உண்டு, ஏற்றம் உண்டு, பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு நகர்வு இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் வேலையில் இருந்துக்கிட்டு உடன் வேலை செய்பவர்களை ஏதாவது நீங்கள் குறை சொல்கிறீங்க அல்லது உடன் வேலை செய்பவரை போட்டு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. அதனால் உங்களுடைய அமைப்புகளில் கொஞ்சம் கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒர்க்கில் கொஞ்சம் ஃபெய்த்தாக இருந்துக்கிறது, உண்மையாக இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். சுருக்கமாக சொல்லணும்னு வச்சுங்களேங்க, பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம் எதற்குமே இந்த காலகட்டம் சொல்கிற அளவுக்கு சிறந்த மேன்மை கிடையாது. ஆரோக்கியத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் குறையும். உடல் அசதி அடிக்கடி ஏற்படுற மாதிரி இருந்திருக்கும், அந்த தொந்தரவுகள் குறையும். கடுமையான மன அழுத்தங்கள் இருந்திருக்கும், அந்த தொந்தரவுகள் குறையும். ஆனால் எதுவுமே தீராது. ஏன்னா ராகு உள்ளே வரார் நட்சத்திரத்து மேலேயே. அப்படி இருக்கின்ற பொழுது நான் எங்கே சிறப்புன்னு சொல்லி சொல்கிறது பாருங்கள். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்கள், கவனமாக இருங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒன்றே ஒன்றும் ப்ரிடிக்ஷன். ஏன்னு சொன்னால் எந்த ஒரு அமைப்புகள்லையுமே நான் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம்னு சொல்கிற அமைப்பு இல்லை. அது தொழிலில் அகலக்கால வைக்காதீங்க, உறவுகள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க, ஆரோக்கியத்தில் சத்தான உணவுகளை எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் வரும்போதே டக்கு டக்குன்னு பார்த்துறது நல்லது. வீரியமடைகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அதாவது சிவ சிவன் அமைதியாக இருந்துடுறது தான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்து ஏதாவது அகலக்கால் வைக்கிறீங்க, இந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணுறது, இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா எக்கனாமிக்கலாக லாக் ஆயிருவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று கூட நல்லதாக சொல்ல மாட்டே அப்படின்னு கேட்டால் சொல்கிற அளவுக்கு இல்லை.
அப்போ இருக்கிறத எடுத்துக்கிட்டு அமைதியாக நகர்ந்துக்கிறது நல்லது. வெளிநாட்டு வாய்ப்புகள் யாரேனும் முயற்சிக்கிறீங்கன்னா அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நிதானமாக இருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.